செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனைப் பெருவேல் காக்க, முப்பத் திரும்பல் முனைவேல் காக்க, செப்பிய நாவைச் செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரிள முலைமார் திருவேல் காக்க, வடிவேல் இருதோள் வளம்பெறக் காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழும்பதி னாறும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுறச் செவ்வேல் காக்க, நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்டக் குதத்தை வல்வேல் காக்க, பணித்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் குழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியனை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கந்தவேல் காக்க, முன்கை இரண்டும் முருகன்வேல் காக்க, பின்கை பின்னால் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணை யாக, நாபிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்போதும் எனை எதிர்வேல் காக்க, அடியோன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அனையவேல் காக்க, ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீங்கிச் சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையறத் தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்ல பூதம் பலாஷ்ட பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முடியும் கொள்ளிவாய்ப் பேய்களும் குரலைப் பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்ம ராட்சதரும் அடியனைக் கண்டால் அலறி கலங்கிட, ராட்சி காந்தாரி இத்துன்ப தனையும் இருளிலும் இருட்டிலும் எதிர்ப்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் வித்தாகாரரும் வெகுபல பேய்களும் துடியகாரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந் தோடிட ஆனை அடியேன் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்ப நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகள் உடனே பலகலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனையும் ஒட்டிய பாவையும் சிறக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் ஒருவழிப் போக்கும் அடியனைக் கண்டால் அலர்ந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலர் தூதர் எனைக் கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட் டலறி மதிகெட் டோட பாடினேன் முட்ட பாசக் கயிற்றால் கட்டு உடலங்கம் கதறிட கட்டு கட்டு உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்ப்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலும்.
பற்றப் பற்றப் பகலவன் தளரவே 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 தளர்ந்ததுவாக விடவிட வேலே விரைந்தது ஓட புலியும் நரியும் புல்லரி நாயும் எலியும் கரடியும் இனித்துரந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடி விஷங்கள் கடித்துயர் அங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க புளிப்பும் சுளுக்கும் நொறுதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சயமம் குங்குமம் சொக்குச் சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வைப் பிருத்தி பக்கப் பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்குத் பருவரை யாப்பும் எல்லாம் பிணியும் என்றனைக் கண்டார் நில்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரேழ் உலகமும் எனக்குறவாகும் ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காம் முன்னால் அரசரும் மகிழ்ந்துறவாகும் உன்னைத் துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே செய்யொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பௌவொளி பவனே அருட்திரு மருகா அமராவதியைக் காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர் வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கர புதல்வா கதிர் காமத்தூரே கதிர்வேல் பழனிப் பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையிலும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காரா குழலா கலைமகள் நன்றா என்னால் இருக்க யாருனைப் பாட எனைத் தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே. பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் நாவினில் புதிய நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சுண்ணமும் மெத்த மெத்தாக வேலாயுதனால் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலகுரு வாழ்க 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 மலகுரு மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க. என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யின் பெற்றவன் நீ குரு பொறுப்பதுன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளுமோ பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் என் மீது மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகந்தை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலங்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி. கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 உருக்கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நீரணி அட்ட திக்குள்ள அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் சேர்த்தங்கருளால் மாற்றவர் எல்லாம் வந்து வணங்குவர்.
நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் இரட்டும் வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் வழியாய் காண விழியாய் காண வென்றிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்ரு சங்காரத்தை அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளின் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கை அதனால் இருபத்தேழ்வர்க்கு குருபரன் பழனி குன்றினை விளக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனிதரு தாட்கொள்ள என்றன உள்ளம் மேவிய வடிவுறும் வேலா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குறமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி விழுகதி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவாய் மயிலடை சரணம் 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 சரவண பவம் சரணம் சரணம் சண்முகா சரணம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா சரணம். Thank you.